வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இரண்டு நாட்களுக்கு முன்பாக நடந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே அர்ச்சுனா பேசியதில் என்ன தவறு இருக்கின்றது, இதுதான் இன்றைய வீடியோ. அங்கே அர்ச்சுனா குறிப்பிடப்பட்ட அம்சங்களை சரியாக கேட்டிருந்தார். இங்கே இந்த அரசாங்க உத்தியோகஸ்தர்கள், இங்கே ஒவ்வொரு சபைகளுடைய தலைவர்கள், இவர்கள் கடந்த காலங்களிலே டக்ளஸ் தேவானந்தாவின் கட்டுப்பாட்டிலே பல காலங்கள் இருந்து இருந்து அவரோடு சேர்ந்து பல ஊழல்களை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த ஊழல்களை எல்லாம் நேரடியாக இன்றைக்கு கேள்வி கணைகளால் துளைத்திருக்கின்றார். இவர்களை பா இவைகளை பார்த்து ஆத்திரமடைந்திருக்கின்றார்கள். இங்கே ஒரு விசேஷமான செய்தியை நான் சொல்ல வேண்டும் என்னவென்றால், வைத்தியர் சத்தியமூர்த்தி இன்றைக்கு அன்றைக்கு ஆற்றிய உரையிலே ஒரு மிரட்டல் விட்டிருக்கின்றார். ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை மிரட்டுவதற்கு ஒரு அரசாங்க உத்தியோகஸ்தர், ஒரு வைத்தியராக இருக்கின்றவரால் எப்படி முடியும், எப்படி இதை அங்கிருந்த அமைச்சர் அனுமதித்தார்? இதுதான் என்னுடைய கேள்வி. இதில் முக்கியமாக உடனடியாக இதற்கு பதில் வேண்டும். மக்கள் உடனடியாக இதற்கு கிளர்ந்து எழும்ப வேண்டும். ஏனென்று சொன்னால், வைத்தியர் அர்ச்சுனா இன்றைக்கு தனிமையிலே தன்னம் தனியாக மக்களை சந்தித்து மக்களுடைய பிரச்சனைகளை நொடி பொழுதிலே தீர்த்து கொண்டு வருகின்றார். மக்களோடு மக்களாக நிற்கின்றார். இதுதான் அவருடைய வெற்றிக்கு காரணம். ஆரம்பத்திலே அவருடைய நடைமுறைகளை பார்த்து ஓரளவு பயம் இருந்ததுதான். ஆனால் இப்பொழுது அவர் செய்கின்ற வேலைகளை பார்த்து மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். அவர் செய்கின்ற ஒவ்வொரு விடயங்களையும் சரி என்று நான் நினைக்கின்றேன். இவ்வளவு காலமும் எந்த ஒரு மந்திரியாலும் எந்த ஒரு அமைச்சராலும் செய்ய முடியாத காரியத்தை இன்றைக்கு அர்ச்சுனா யாழ்ப்பாணத்திலே செய்து கொண்டிருக்கின்றார். அங்கே நீங்கள் வாக்கு போட்டு அமர்த்தியிருந்த சிவஞானம் ஸ்ரீதரன், கஜேந்திரன் போன்றவர்கள் அமைதியாக குந்திக் கொண்டிருந்தார்கள். எந்த கதையும் கதைக்கவில்லை, எந்த கேள்வியும் கேட்கவில்லை. அவர்களிடம் கேள்வி கேட்பதற்கு தனக்கு அறிவில்லை என்று ஸ்ரீதரன் சொன்னது மிகவும் வேடிக்கையாக இருந்தது. அது மட்டுமல்ல, கஜேந்திரன் அந்த அவ்வளவு கூட்டத்திலும் ஒரே ஒரு வார்த்தை, ஒரு கிராமத்தை பற்றி, ஒரு சின்ன இடத்தை பற்றி பேசியிருந்தார். தேவையான விடயம்தான். ஆனாலும் அவர் இவ்வளவு காலம் பழுத்த ஒரு அரசியல்வாதி இந்த மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டத்திலே எதையும் பற்றி கேள்வி கேட்கவில்லை. ஒரே ஒரு ஆள் கேள்வி கேட்டு நின்றவர் எங்களுடைய வைத்தியர் அர்ச்சுனா. இவருடைய கேள்விக்கு பயந்து ஒடுங்கி இன்றைக்கு அரசாங்க ஊழியர்கள் அவரை அவரை பைத்தியம் என்கிறார்கள், அவருக்கு பிரச்சனை என்கிறார்கள். ஆனால் எதையுமே தாக்கு பிடிக்கக்கூடிய வல்லமை கொண்ட இவர் இன்னும் கேட்பார். இன்னும் நடைமுறைகள், சாத்தியக்கூறுகள், பிரச்சனைகள், ஊழல்கள் வெளிவரத்தான் போகின்றது. ஆகவே அந்த வெளிவருகின்ற ஊழல்களை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அர்ச்சுனா எப்படி கொண்டு வரப்போகின்றார். என்னதான் அர்ச்சுனா கொண்டு வந்தாலும் அதை நாங்கள் அவரோடு நின்று குரல் கொடுக்க தயாராகிவிட்டோம். அர்ச்சுனாவிற்காக எங்களுடைய தளமும் தயாராகிவிட்டது. நன்றி, வணக்கம்.